நான் மக்களே போற போக்க பார்த்தா நம்ம தண்ணி பழம் தான் டைட்டில் வின் பண்ணுவார் போலயே. ஏன்னா மக்கள் மத்தியிலிருந்து பயங்கரமான ஓட்டுகளை வாங்கி முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில தனக்கு இருந்த நெகட்டிவான அந்த பேரை மாத்தி அப்படியே ஒரு பாசிட்டிவான பேரை வாங்கிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாம விஜேஎஸ்க்கு வந்து பயங்கரமான ஃபேவரட் ஆயிட்டு இருக்காப்புல. வீட்டுக்குள்ள எல்லார்ட்டையும் நல்லா கனெக்ட் ஆயிட்டு இருக்காப்புல. பிக் பாஸ் டீமுக்கும் நல்லா பிடிச்ச ஒரு ஆளா மாறிட்டு இருக்காப்புல. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்க அண்ணனுக்கு தான் டைட்டில் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓட்டுக்கள் அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்டா சேவ் ஆகுறாப்புல. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இருக்கு நண்பர்களே, எங்க அண்ணனுக்கு தான் டைட்டில் இருக்குது. வேற யாராச்சும் டைட்டிலுக்கு போட்டி போட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இப்பவே நீங்க வந்து லீவ் ஆயிருங்க, வாய்ப்பே கிடையாது. எங்க அண்ணனுக்கு தான் டைட்டில் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் நேத்தே ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த வீட்டுக்கு வந்து சேவிங் மூவ்மெண்ட் ஒன்று வச்சிருக்காங்க ப்ரோ, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஏன்னா லாஸ்ட் சீசன்லாம் சுத்தமாக அந்த விஷயம் இல்லவே இல்லை, இந்த சீசனாச்சும் இருக்குமான்னு சொல்லி பார்த்தோம். பட் இந்த சீசன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் சீசன் அப்படி தான் பண்ணாங்க. பட் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நம்ம திவாகர் அவர்கள் தான் ஃபர்ஸ்டா சேவ் ஆகிறத ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் இன்னொரு நியூஸும் இருக்குது, நாலு பேரை மொத்தமாக சேவ் பண்றதா சொல்றாங்க. இதுல எதை நம்பினே எனக்கு தெரியல. ஆக்சுவலா நான் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் திவாகர் தான் சேவ் பண்றாங்க ப்ரோ, அடுத்த லைனா ஒரு மூணு பேர் அப்படி மொத்தமா சேவ் பண்ண மாதிரி சேவ் பண்றாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ப்ரோ நாலு பேரை மொத்தமா சேவ் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் சேவிங் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஓகேவா? யார் அந்த நாலு பேருன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த சேவிங் மூவ்மெண்ட் இதுக்கு முன்னாடி நமக்கு எப்பெல்லாம் கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு, அந்த விஷயத்தை ஏன் வர வர அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்றேன். இப்ப நாலு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னு திவாகர், அடுத்தது சபரி, அடுத்த விஜே பாரு, அடுத்த நம்ம ரம்யா ஜோ. இந்த நாலு பேரையுமே மொத்தமா சேவ் பண்றதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. பட் ஒரு சைடு வந்து திவாகர் தான் ஃபர்ஸ்ட் சேவ்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எபிசோட் பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெளியே வர்ற நியூஸ் ஒன்னா இருக்குது, எபிசோட்ல நடக்கிற நியூஸ் ஒன்னா இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் அப்படிதான் போயிட்டு இருக்குது. அதனால உங்ககிட்ட ரெண்டு விஷயத்தையுமே ஷேர் பண்ணிடணும்னு சொல்லி மொத்தமா சொல்லிட்டேன். இந்த நாலு பேர் தான் ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க. ஏன் இந்த நாலு பேரை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்கன்னா நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். திவாகர்கிட்ட இருந்து கண்டென்ட் வந்துகிட்டே இருக்கு, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரு. வீட்டுக்குள்ள அங்க இங்கேமா பேசிட்டு இருக்காரு. யார் சண்டை போட்டாலும் அங்க போயிட்டு அண்ணன் தம்பி தங்கச்சி இதெல்லாமா அப்படி இல்லாமான்னு சொல்லி பேசி அங்க ஒரு கருத்தை வைக்கிறாரு. அதனால அவருக்கு கண்டிப்பா ஃபர்ஸ்ட் சேவிங் மூவ்மெண்ட் கொடுத்தாதான் வரப்போற வாரங்களில் கண்டிப்பா கண்டென்ட் கொடுப்பாரு. நீங்க அவரை கடைசி வரைக்கும் கொண்டு போய் உட்கார வச்சிட்டீங்கன்னா அந்த மனுஷன் உடஞ்சிருவார். ஏன்னா அந்த மனுஷன்ட்ட ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு, ஓகேவா, நான் சேவ் ஆயிருவேன், என்கிட்ட மக்கள் ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. அதை நீங்க ஒரு தடவை உடச்சிட்டீங்கன்னா அவருக்கு பயம் வந்துடும். இந்த இந்த வாரம் மட்டும் அவரை கடைசி வரைக்கும் கொண்டு போய் அப்படியே டேஞ்சர் சோன்ல உட்கார வச்சு அப்படியே கடைசி வரைக்கும் நுப்பாட்டி நீங்க வந்து சேவ்னு சொல்லி சொன்னீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், வரப்போற வாரம் அந்த மனுஷன் யார்ட்டையும் சண்டையே போட மாட்டார், அமைதியாக சுத்திட்டு இருப்பார். அதனால அவர் வரப்போற வாரமும் தன்னோட அந்த தற்குறித்தனத்தை திரும்ப திரும்ப காட்டணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டா சேவ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சபரி ஏன் சேவ் பண்றாங்கன்னா, சபரியோட ரியல் ஃபேஸ் வந்து வெளியே வர ஆரம்பிச்சு, அது கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காரு. நடிக்கிறான் நடிக்கிறாங்கிற விஷயம் வந்து வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு, வெளியே மக்களுக்கு முன்னாடி தெரிய ஆரம்பிச்சு. நான் தான் முதல் வாரத்துல இருந்து சொன்னேன் அவர் நடிக்கிறாரு அப்படின்னு, நீங்க தான் நிறைய பேர் நம்பாம எப்போ வரத்துக்கு என்ன சபரி பிஆர்னு சொல்லிட்டு இருக்கீங்க. புரிஞ்சுக்கோங்கடா, முதல் வாரத்துல இருந்து அந்த மனுஷன் நடிக்காருன்னு சொன்னது நான் தான்டா, நடிக்காரு நடிக்காரு எனக்கு நல்லா நடிக்காருன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க யாருமே அப்ப கேட்கவே இல்லை. ஸோ இப்போ வீட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஓகேவா? அதை கொஞ்சம் பிரேக் பண்ணணும். அதை கொஞ்சம் பிரேக் பண்ணி, இல்ல இவரு நடிக்கல, மக்கள் உண்மையாவே நிறைய ஓட்டுகளை போட்டிருக்காங்க, அப்ப இவருக்கு வெளியே வந்து நிறைய சப்போர்ட் இருக்கு, இந்த மாதிரி வீட்டுக்குள்ள காமிக்கிறக்காண்டி அவரை ஃபர்ஸ்டா சேவ் பண்றாங்க. அவரையுமே ஃபர்ஸ்டா சேவ் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. இப்படி சேவ் பண்ணும்போது வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் வந்து என்னதான் ஆப்போசிட்டா பேசியிருந்தாலும் இப்ப பக்கத்துல போய் பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்ன சபரி இந்த வாரம் எப்படி பண்ணலாம் சபரின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணும். அதுக்காக சபரி அவர்களுமே சேவ் பண்றாங்க. ரம்யா ஜோ பொறுத்த வரைக்கும் பாவம், அந்த பொண்ணு அந்த தற்குறி, இது மரியாதை தெரியாத தற்குறி இருக்கு, அதுகிட்ட நிறைய பேச்சு வாங்கிட்டாங்க. அவன் தான் பெரிய இது மாதிரி பயங்கரமான வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காப்ல. அதனால ரம்யா ஜோ வந்து ஃபர்ஸ்ட் சேவ் ஆனா இந்த தற்பெருமை தற்குறிக்கு சி மரியாதை தெரியாத தற்குறிக்கு மூக்கு உடைச்சலா இருக்கும்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க. இதை பார்த்துட்டு வயிறு எரிஞ்சு அங்க எங்கேயா போய் கதறட்டும், கதறினா தான் நல்லா இருக்கும் நண்பர்களே. அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஜே பாரு, அவங்களே ஏன் இந்த சேவிங்ல ஃபர்ஸ்டே கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கண்டென்ட் கொடுக்கறதே விஜே பாரு தானே. ஏன்னா அந்த வீக் டேஸ்ல மூணு மணி ப்ரோமோவை விஜே பார்க்கு ஒதுக்கி வச்சிட்டாங்க. மூணு மணி ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் விஜே பாருக்கான காசி ப்ரோமோ அப்படிதான் இருக்குது, ஓகேவா? ரெண்டு மூணு நாட்கள் அப்படிதான் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில் அதிகப்படியான கண்டென்ட் கொடுத்துருக்கிறது விஜே பார் தான். அவங்கள வந்து சேவிங் மூமெண்ட்ல கொண்டு வரலன்னா அது நல்லாவே இருக்காது. அதனால இந்த நாலு பேரை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரி கொண்டு போக போறாங்க, அந்த எபிசோடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இன்னைக்கான எபிசோட்லயும் திருப்பி Kamurudin ஏதோ பயங்கரமான ரோஸ்ட் வாங்குறதா கேள்விப்பட்டேன். ஏதோ ஆதிரை பத்தி ஏதோ பேசிட்டாப்ல நினைக்கிறேன், ஏதோ சம்திங் கேள்விப்பட்டேன். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம துஷார் பயங்கரமான திட்டு வாங்கியிருக்காப்ல, அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம அடுத்தடுத்த வீடியோல கவனிக்கலாம். இப்போ அந்த சேவிங் மூமெண்ட் இதை ஏன் கட் பண்ணாங்க, இது முன்னாடி நமக்கு எப்படிலாம் கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி உங்களுக்கே தெரியும் அந்த season six, season five, season seven அந்த டைம்லலாம் ஒரு மூணு நாலு பேர் இந்த பெரிய தலைக்கட்டுகள் நாமினேஷன்ல வந்துட்டா அந்த வாரம் யாரு ஃபர்ஸ்ட் சேவ் ஆவா, யாருக்கு அதிகப்படியான கைத்தட்டல் வருது, யாரை எப்படி பேசி உட்கார வைக்கிறாங்க, அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு நமக்கு ஆர்வமா இருக்கும். சாட்டர்டே சண்டே எபிசோட்ல அது அதுவுமே ஒரு தனி செப்பரேட் ஆடியன்ஸ் இருந்தாங்க. அந்த போர்ஷன் வந்து சாட்டர்டே சண்டே எபிசோட்ல தனியா நமக்கு தெரியும், கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, தனியா தெரியும். அதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம், எப்ப சேவ் பண்ணுவாங்க எப்ப சேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுல Kamal சார் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மூணு பேரை எழுப்பி ஒரு மாதிரி பேசி அதில் இந்த வாரம் யார் ரொம்ப தப்பு பண்ணியிருக்காங்களோ அவங்கள கடைசி வரைக்கும் டேஞ்சர் சோன் கொண்டு போயிட்டு, இந்த வாரம் யார் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்களோ அவங்க ஓட்டுக்களே இல்லைன்னா கூட அவங்கள நுப்பாட்டி வச்சு ஒரு மாதிரி நல்லபடியாக பேசி ஆ நீங்கள் சேவ் அப்படின்னு சொல்லி உட்கார வைப்பாங்க. அதுக்கு வெளியே இருந்து கைத்தட்டல் வரும். அது என்ன பண்ணுன்னா அவங்கள கூட வந்து அடுத்த வாரத்துக்கு விளையாட வைக்கும், கூட வந்து அடுத்த வாரத்துக்கு அவங்களோட கேமை வந்து விளையாட வைக்கும். மக்களுக்கும் ஓகேன்னு சொல்லி ஃபீல் ஆகும். ஒரு சில மக்களுக்கு எப்படி தோணும்னா, இந்த நபருக்கு ஓட்டுக்களே இருக்காதுன்னு நினைச்சா ஓட்டுகள் வந்திருக்கு, அப்போ பயங்கரமான ஓட்டுக்களை வாங்குறான்னு சொல்லிட்டு மக்களுக்கு ஃபீல் ஆகும். வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு எப்படின்னா, இவ டம்மி வெளியே போயிருவோம்னு நினைச்சா இவ ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிருக்கால, அப்போ ஓட்டுகள் பயங்கரமா வந்திருக்கும்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுமே வரப்போற வாரங்களுக்கான கண்டென்ட்டா இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சேவிங் மூவ்மெண்ட்டுங்கிறது வீட்டுக்குள்ள வெறுப்புகளையும் கிளப்பும், காதலையும் கிளப்பும், ஓகேவா? அது வந்து அடுத்தடுத்த வாரங்களுக்கு கண்டென்ட்டாக மாறும். கண்டிப்பாக வீட்டுக்குள்ள சண்டைகள் வரும், இல்லை கூட்டணி மாறும், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் வர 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 அந்த விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க. வர வர அந்த விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் சேவிங் மூமெண்ட்டை ஏன் கட் பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் எனக்கும் தெரில. அது ஏன் கட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு சுத்தமாக தெரில. அது சீசன் செவன்லேயே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படிதான் சீசன் செவன்லேயே ரொம்ப கம்மியாயிருச்சு. இல்லை சீசன் செவன்ல கூட இருந்துச்சு, Kamal சார் இதுல கூட இருந்துச்சு. சேதனை இதுல தான் சுத்தமாக இல்லைன்னு நினைக்கிறேன். சேதனை இதுல வந்து சுத்தமாக இல்லை. ஃபர்ஸ்ட் சேவிங் மூமெண்ட் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்று டேரெக்டாக எவிக்ட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அந்த ரெண்டு ரெண்டு பேர் மூணு மூணு பேர் அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா சேவ் பண்ணி உட்கார வைப்பாங்க. அதுவும் மொத்தமாக ஒரே நேரத்தில் எழுப்பி விட்டு நீங்கள் ரெண்டு பேர் சேவ், நீங்கள் ரெண்டு பேரும் சேவ், நீங்கள் ரெண்டு பேரும் சேவ், இந்த மாதிரி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுவுமே கடும் ஓகே ஆயிருச்சு. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா மூணு நாலுன்னு சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கெல்லாம் நாலுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன மாதிரி வச்சிருக்காங்க, எது மாதிரி கொண்டு போறாங்கன்னு சொல்லி ஐடியாவே இல்லை. இந்த சீசன் சுத்தமாக ஐடியா இல்லை. எனக்கு மட்டும் ஐடியா இல்லைன்னு இல்லை, டீமுக்கே ஐடியா இல்லை. ஏன்னா டீமே அந்த அளவுக்கு போட்டு சொதப்பிட்டு இருக்காங்க. ஸோ தெரில இவங்க எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன மாதிரி ஒயில் கார்டை உள்ளே விட போறாங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ஒயில் கார்டு உள்ளே போகலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாளைக்கான எபிசோடில் தான் ஏதாவது ஒயில் கார்டு வராங்களான்னு கூட நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒயில் கார்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒயில் கார்டு யார் வரப்போறா, அவங்க உள்ளே போய் என்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க, அவங்க உள்ளே போய் சண்டை போடுவாங்களா, இல்லை ஆல்ரெடி இருக்க அந்த கூட்டத்தோட போய் சேர்ந்து கும்மி அடிக்க போறாங்களா, எல்லா விஷயமும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் கஷ்டம் தான் இந்த சீசன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நார்மலாக போயிட்டு இருக்கோம். மக்களோட வெறுப்புகளை சம்பாதிச்சு மக்கள்கிட்ட இருந்து வியூவர்ஷிப்பை கம்மியாக வாங்கி ஒரு மாதிரி மிதந்து மிதந்து போகும், முங்கிராது. ஏன்னா இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ டக்குன்னு முங்காது, அது மிதந்துரும் எப்படியும். ஆனால் கஷ்டம், அப்படியே மிதந்து மிதந்து ஆ போமா கரைக்கு போமா கரைக்கு போமான்ற மாதிரி மிதந்து மிதந்து போகணும்னா நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்க ப்ரோ, உங்களுக்கு அந்த ஷோ பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா? முக்கியமாக சாட்டர்டே சண்டே எபிசோட், நேற்றுக்கான எபிசோட்லாம் சேதனை எப்படி பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு பார்க்க ஆர்வமாக இருந்துச்சா? இல்லை ப்ரோ ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கு ப்ரோ, சரி இல்லை ப்ரோ, சேதனை ஹோஸ்டிங் ரொம்ப சொதப்பின மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட்ல போடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கடைசியாக இன்னொன்று சொல்லணும், Kamurudin ஐ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த மனுஷன் வந்து உண்மையாகவே உங்களுக்கு உங்கள் கண்ணுக்குலாம் கேமரா தெரிறாரா? இல்லை ப்ரோ அந்த மனுஷனுக்கு சுத்தமாக மரியாதைங்கிறதே தெரில, சும்மா கண்டமணிக்கு என்னத்தையே பேசிட்டு இருக்காரு, அவரெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதியே இல்லாத ஆள்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டு கூட சேர்த்து அந்த அரோரா பற்றியும் போடுங்க. ஏன்னா இன்னைக்கு யார் எவிக்ட்னு உங்களுக்கு தெரியும், அப்சரா அவர்கள் எவிக்ட் அது உங்களுக்கு தெரியும். ஆனா அரோரா அவர்கள் எவிக்ட் ஆயிருவாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அரோராவை கண்டிப்பா தூக்கிடுவாங்க, வைக்க மாட்டாங்க வீட்டுக்குள்ள. ஏன்னா இவங்க சொசைட்டிக்கு ஒரு பெரிய சீர்கேடை விளைச்சிட்டு இருக்காங்க, அதனால கண்டிப்பா இந்த வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க, வெளியே தூக்கிடுவாங்க நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பட் அப்படி எதுவுமே நடக்கல, வீட்டுக்குள்ளே தான் உட்கார வச்சிருக்காங்க போல. ஸோ ஏன்னா வரப்போற வாரமும் அதே கண்டென்ட் கொடுக்கணும், அதே காதல் கண்டென்ட், அதே கட்டிப்பிடி வைத்தியம், அதே முத்த மருத்துவம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வரப்போற வாரங்கள் கேம் சேஞ்ச் ஆகுமா, சேம் அதே மாதிரி இருக்குமா, எல்லாமே வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வரட்டு, அப்போது சந்திக்கிறேன்.